Hi everyone, welcome to takkunu Hindi YouTube channel. நம்ம டெய்லி லைஃப்ல எப்பவுமே பார்த்துட்டே இருக்கிற ஒரு விஷயம் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், விளம்பரங்கள் தான். இன்னைக்கான வீடியோல ஒரு 3 ஹிந்தி விளம்பரங்கள் எடுத்துக்க போறோம். அதுல என்னென்ன ஹிந்தி சென்டென்சஸ் பேசியிருக்காங்க அதை அப்படியே தமிழ்ல பார்க்க போறோம். இப்படி கத்துக்கிறது மூலமா குட்டி குட்டி Hindi sentences native Hindi speaker எப்படி பேசுவாங்களோ அதே விதத்துல நீங்களும் கத்துக்க முடியும். இது புது விதமாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்க போது வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டோடைய கிளிப்பிங் நான் காமிச்சிடுறேன். ரொம்ப சின்ன கிளிப்பிங்கா தான் இருக்கும். அதுல என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கவும் ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை ஆட் பார்க்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா சூப்பர். அப்படி புரியலன்னா என்னென்ன வார்த்தைகள் புரியாம போச்சு அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டே வாங்க. அதுக்கப்புறம் வீடியோ பிளே ஆனதுக்கு அப்புறம் நான் ஒவ்வொரு வார்த்தையா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்க அதை கண்டுபிடிச்சுக்கலாம். இப்போ மொதல் வீடியோ பாருங்க.
क्या हुआ? स्कूल मिस कर रहे हो?
हम्म।
दोस्तों को मिस कर रहे हो? अरे फिर क्या मिस कर रहे हो बेटा?
कॉविन्स मिल्कशेक मिस कर रहा हूँ माँ, एक मिलेगा प्लीज?
क्या हुआ? स्कूल मिस कर रहे हो?
ரொம்ப சிம்பிளான இந்த ஆடை நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், அந்த பையன் அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு இல்ல சோகமா இருக்கிறத பார்த்துட்டு அம்மா கேக்குறாங்க என்ன ஆச்சுங்கிறத தான் கியா ஹுவா அப்படின்னு கேக்குறாங்க. கியா ஹுவா, கியா ஹுவானா என்ன ஆச்சு, கியா ஹுவா. இதுக்கப்புறம் நீங்க யார்கிட்டயாவது என்ன ஆச்சுன்னு கேட்கணும்னா இந்த வார்த்தையை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கியா ஹுவா, கியானா என்ன, ஹுவானா ஆச்சு. அந்த வீடியோல அடுத்து அவங்க கேட்டது ஸ்கூல் மிஸ் கர் ரஹே ஹோ கியா, ஸ்கூல் மிஸ் கர் ரஹே ஹோ அப்படின்னு கேட்டாங்க. இதோடைய அர்த்தம் ஸ்கூலை மிஸ் பண்றியா அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல கியாங்கிற வார்த்தைய நம்ம சேர்த்திருக்கலாம். ஆனா பெரும்பாலும் பேச்சு வழக்குன்னு வரும்போது கியாங்கிற வார்த்தையை விட்டுட்டு அந்த கேள்விக்கான அந்த தோணில டோன்ல யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்ப நான் ரெண்டு விதத்தையும் சொல்லி காமிக்கிறேன். ஸ்கூல் மிஸ் கர் ரஹே ஹோ கியா அப்படின்னு கேட்கலாம். இல்லனா ஸ்கூல் மிஸ் கர் ரஹே ஹோ. நான் ரெண்டாவது கேள்வி கேட்டபோது கியாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே இல்லை. ஆனா நான் கேட்கறது ஒரு கேள்விதான் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு பார்த்தா அந்த டோன் தான், கேள்வி கேட்கிற விதத்துல இருந்திருக்கும். இந்த விஷயத்த இந்த வீடியோ மூலமா நீங்க புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மிஸ் பண்றியா, are you missing அப்படிங்கும்போது அந்த செயல் இன்னமும் நடந்துட்டு இருக்கு, மிஸ் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்றத தான் அப்படி கேக்குறாங்க. அதனால மிஸ் கர் ரஹே ஹோ கியா, கர் ரஹே ஹோ அப்படின்னு சொல்றாங்க. கர் ரஹே ஹோ இதை ஃபாஸ்டா சொல்லும் போது நமக்கு கர் ரஹே ஹோ அப்படிதான் கேட்கும். கர்னா செய்யறது, ரஹே ஹோனா அதை செஞ்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறது. அடுத்து அந்த அம்மா வந்து இன்னொரு கேள்வி கேக்குறாங்க, தோஸ்தோ கோ மிஸ் கர் ரஹே ஹோ, தோஸ்தோ கோ மிஸ் கர் ரஹே ஹோ, இதோடைய அர்த்தம் நண்பர்களை மிஸ் பண்றியா அப்படிங்கிறது. தோஸ்த் அப்படின்னா நண்பன், தோஸ்தோ அப்படிங்கும்போது இந்த இடத்துல நண்பர்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் கொடுக்குது. கோ எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல தோஸ்தோ போட்டிருக்கலாமே, தோஸ்தோ கோ வேற எதுக்கு போட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நண்பர்களை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நண்பர்களை, அந்த ஐக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி வார்த்தை கோ. தோஸ்தோ கோ மிஸ் கர் ரஹே ஹோ, மிஸ் பண்ணிட்டு இருக்கியா, ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கும் இல்ல அப்படின்னு அந்த பையன் சொன்னோன்னே, அரே ஃபிர் கியா மிஸ் கர் ரஹே ஹோ பேட்டா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல அரேங்கிற வார்த்தையோடைய அர்த்தம் அட, ஒரு எக்ஸ்பிரஷன் தான், ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த அரே. நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க, அரே யாருன்னு சொல்லுவாங்க, அரே கியா பாய் அப்படின்பாங்க. அரேனா என்ன அர்த்தம்? அட அப்படின்னு நம்ம தமிழ்ல யூஸ் பண்ற ஒரு வார்த்தை மாதிரி தான் ஒரு எக்ஸ்பிரஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிற வார்த்தை. ஃபிர் அப்படின்னா அப்புறம், பின்ன, கியானா என்ன, மிஸ் கர் ரஹே ஹோ அப்படின்னா மிஸ் பண்ற, ஃபிர் கியா மிஸ் கர் ரஹே ஹோ பின்ன என்ன மிஸ் பண்ற. அடிஷ்னலா என்ன சேர்த்துக்கிறாங்க, பேட்டான்னு சேர்த்துக்கிறாங்க. சோ என்ன மிஸ் பண்ற தம்பி, நம்ம ஊர்ல தம்பிங்கிற வார்த்தைய சொல்லி சொல்லி பசங்களை கூப்பிடுவோம், பட் அங்க பேட்டா தான் சொல்லி அதிகமா கூப்பிடுவாங்க. அரே ஃபிர் கியா மிஸ் கர் ரஹே ஹோ பேட்டா, அட அப்புறம் என்னத்த மிஸ் பண்ற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பையன் வந்துட்டு அந்த மில்க் ஷேக் பேரு சொல்லிட்டு மிஸ் கர் ரஹா ஹூமா அப்படின்னு சொல்றான். இதோடைய அர்த்தம் நான் அந்த மில்க் ஷேக் தான் மிஸ் பண்றேன் அப்படின்னு. இப்போ நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மிஸ் கர் ரஹா ஹூ அப்படின்னு மாறி இருக்கிறது தான். இவ்வளோ நேரம் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், ரஹே ஹோ ரஹே ஹோன்னு சொன்னோம். ஏன்னா நீங்க யார்கிட்டயோ கேட்கும் போது இல்ல அடுத்தவங்களை பத்தி பேசும்போது ரஹே ஹோ அப்படிங்கறத யூஸ் பண்ணலாம். இதுவே நீங்க பதில் சொல்லும் போது ரஹா ஹூ அப்படிங்கறத யூஸ் பண்ணணும். இதே கர்ங்கிறது செயல், கர் ரஹே ஹோ மிஸ் கர் ரஹே ஹோ அப்படின்னா மிஸ் பண்ற அப்படின்னு அர்த்தம். இதே மிஸ் கர் ரஹா ஹூ அப்படின்னா மிஸ் பண்றேன்னு அர்த்தம். இந்த ஹூன் தான் ரொம்ப முக்கியம். இதுதான் நம்மளை பத்தி நாமளே பேசிக்கிறோம் அப்படிங்கிறத காமிச்சுக்கிறதுக்கான வார்த்தை. ரஹான்ற வார்த்தை இங்க ஏன் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, பதில சொல்றது ஒரு பையன், அந்த சின்ன பையன் ஒரு ஆண் இல்லையா, அந்த ஆண் பால் வார்த்தை தான் ரஹா. இதே அந்த இடத்துல ஒரு சின்ன பொண்ணு இருந்திருந்தா ரஹின்னு சொல்லியிருந்திருக்கணும். மிஸ் கர் ரஹி ஹூன்னு அந்த இடத்துல ஒரு பொண்ணா இருந்தா சொல்லியிருந்திருப்பாங்க. அண்ட் அம்மாக்கான வார்த்தை என்ன யூஸ் பண்றாங்க பாத்தீங்க இல்லையா, மா, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான வார்த்தை. மில்க் ஷேக் மிஸ் கர் ரஹா ஹூ மா, மில்க் ஷேக்கை மிஸ் பண்ணிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்றாங்க. மிஸ் பண்றேம்மா அப்படிங்கிறாங்க. லாஸ்டா அந்த பையன் சொல்றது ஏக் மிலேகா ப்ளீஸ் அப்படின்னு. ஏக் மிலேகா அப்படின்னா ஒண்ணு கிடைக்குமா?
ஏக்னா ஒண்ணு, மிலேகா அப்படின்னா கிடைக்குமா. இந்த மிலேகாங்கிற வார்த்தை பதிலாகவும் யூஸ் பண்ணலாம், கேள்விக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கேள்விக்காக யூஸ் பண்றீங்கன்னா நீங்க அந்த டோன் மட்டும் கவனிச்சுக்கோங்க. கேள்விக்கான அந்த தோணியில கேளுங்க, மிலேகா அப்படின்னு கேட்கணும். கிடைக்கும்னு சொன்னா மிலேகா அப்படின்பாங்க. ஒரே வார்த்தை தான். கேள்வி விதத்துல கேட்டா அது கேள்வி, பதில் விதத்துல சொன்னா அது பதில். ஏக் மிலேகா, ஒண்ணு கிடைக்குமா. இப்ப வேணா நீங்க மறுபடியும் இந்த ஆடை போய் பாருங்க. திரும்பவும் வீடியோவோட ஸ்டார்ட்டுக்கு போயிட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன கிளிப்பிங்ல பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு கிளியரா புரியும். அண்ட் ஒரு 2-3 வாட்டி பார்க்கும்போது நீங்களுமே இதை சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் வரும். இப்போ நம்ம ஒரு கிளிப்பிங் தான் முடிச்சிருக்கோம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியுது என்னால, இந்த பேட்டர்ன் நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளோட டக்குனு ஹிந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி பேட்டர்ன்ஸ்ல இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நாம செகண்ட் கிளிப்பிங் பார்க்க போறோம். இதுல இருக்கக்கூடிய ஹிந்தி சென்டென்சஸ் கவனிங்க. அதுக்கப்புறம் நான் வார்த்தை வார்த்தையா சொல்லி கொடுக்குறேன்.
अरे कौन सा प्लांट है?
टैंजरीन बहुत मीठा होता है, तोड़ना नहीं है। Free foreign trip, click on the link, अभी करता हूं।
दादू रुको, लिंक में क्लिक मत करना, ये SMS scam है।
क्यों?
क्लिक करोगे तो आपके बैंक डिटेल्स होंगे चोरी।
ओह thanks Gappu, बचा लिया।
இந்த வீடியோல வந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், ஏ கான்சா பிளான்ட் ஹே. ஏ கான்சா பிளான்ட் ஹே அப்படின்னா இது என்ன செடி, என்ன செடி, எந்த செடி, இப்படி ரெண்டுமே எடுத்துக்கலாம். Which plant is this அப்படிங்கறத தான் கேக்குறாங்க. நான் இடையில இடையில இங்கிலீஷ்லயும் சில சென்டென்சஸ் உடைய அர்த்தங்கள் சொல்ல ட்ரை பண்றேன். ஏன்னா நம்ம வீடியோஸ் பார்த்து நிறைய தமிழ் இல்லாத வேற மக்களும் கத்துக்கிறாங்க. முக்கியமா கேரளாவை சேர்ந்தவங்க நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்த்து கத்துக்கிறாங்க. அதனால நான் நடு நடுவுல முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷ் சென்டென்சஸும் சொல்ல ட்ரை பண்றேன். இப்போ ஒவ்வொரு வார்த்தையும் பார்க்கலாம். ஏ அப்படின்னா இது, கான்சா அப்படின்னா எந்த, கான்சானா எந்த, பிளான்ட் ஹேன்னு சொல்லும் போது இந்த பிளான்ட்ங்கிற வார்த்தை இங்கிலீஷ்லயே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏ கான்சா பிளான்ட் ஹே, இது எந்த பிளான்ட். பிளான்ட்டுக்கு ஹிந்தில என்ன வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா போதா அப்படின்னு சொல்லலாம். ஏ கான்சா போதா ஹே அப்படின்னு கேட்டிருந்திருக்கலாம். போதா அப்படின்னா பிளான்ட், செடி. இப்போ அடுத்தது போகலாம். உடனே அந்த தாத்தா வந்து பதில் சொல்லிட்டு அந்த பழத்தை பத்தி சொல்றாரு, அந்த பிளான்டோடைய பழத்தை பத்தி சொல்றாரு. பஹுத் மீட்டா ஹோதா ஹே, பஹுத் மீட்டா ஹோதா ஹே. பஹுத்னா ரொம்ப, மீட்டா அப்படின்னா இனிப்பாக, ஹோதா ஹேனா இருக்கும், இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கறத ரொம்ப உறுதியா சொல்றதுக்காக வெறும் ஹேவ சேர்க்காம ஹோதா ஹேவ சேர்ப்பாங்க. இந்த பழம் ரொம்ப ஸ்வீட்டா தான் இருக்கும் அப்படின்னு உறுதியா அந்த தாத்தா சொல்றதுனால ஏ பஹுத் மீட்டா ஹேன்னு சொல்லல, ஏ பஹுத் மீட்டா ஹோதா ஹேன்னு சொல்றாரு. சோ இந்த பழம்னாலே இப்படிதான் இனிப்பா இருக்கும் அப்படிங்கறத அவர் ரொம்ப உறுதியா சொல்றதுக்காக இந்த ஹோதா ஹேங்கிறத யூஸ் பண்ணிக்கிறாரு. பஹுத் மீட்டா ஹோதா ஹே. இப்போ உங்களுக்கு இந்த ஹோத்தா எதுக்காக யூஸ் பண்ணிருக்காங்கன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அடுத்த சென்டென்ஸ் அந்த தாத்தா சொன்னது தோட்னா நஹி ஹே.
தோட்னா நஹி ஹே அப்படின்னா உடைக்க கூடாது அப்படிங்கறத தான் சொல்லியிருக்காரு. ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்குறாரு. தோட்னா ஹே அப்படின்னா உடைக்கணும்னு அர்த்தம். தோட்னா ஹே உடைக்கணும். தோட்னா நஹி ஹே அப்படின்னா உடைக்காம இருக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடைக்கணும் அப்படின்னா தோட்னா ஹே, தோட்னா நஹி ஹேன்னு சொல்லும்போது உடைக்காம இருக்கணும்னு அர்த்தம் வந்துரும். அப்ப இங்க இருக்கக்கூடிய செயல் உடைப்பது அப்படிங்கிறதுக்கு ஹிந்தில என்ன சொல்றாங்க? தோடுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி புது வார்த்தைகள்லாம் கத்துக்கிட்டே வாங்க. தோடு அப்படின்னா உடைப்பது, தோட்னா ஹே உடைக்கணும், தோட்னா நஹி ஹே உடைக்க கூடாது. அதுக்கப்புறம் வந்த ஹிந்தி சென்டென்ஸ் அந்த லிங்க் வரும். உடனே அந்த தாத்தா சொல்லுவாரு, இப்போவே செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு அவர் யூஸ் பண்ண ஹிந்தி சென்டென்ஸ் அபி கர்த்தா ஹூம். அபி கர்த்தா ஹூம். அபினா இப்போவே, அபி அப்படின்னா இப்போவே, கர்த்தா ஹூம் அப்படின்னா செய்யறேன், அபி கர்த்தா ஹூம் இப்போவே செய்யறேன். அவர் அந்த லிங்கை தொட போகும்போது பேரன் வந்து சொல்றாங்க, தாது ருகோ அப்படின்னு சொல்லிட்டு. தாது அப்படின்னு எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். ஹிந்தில தாத்தாவுக்கு ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. அதுவும் அப்பாவோடைய அப்பா, இந்த தாத்தாவை என்ன சொல்லணும்னா தாதான்னு கூப்பிடணும். அம்மாவோடைய அப்பா, இந்த தாத்தாவை நானான்னு கூப்பிடுவாங்க. தாதா நானா. இத செல்லமா கூப்பிடும் போதுதான் தாதா என்ன ஆயிருது, தாதுன்னு ஆயிருது. இந்த வீடியோல அந்த பேரன் தாத்தாவை பார்த்து தாதுன்னு கூப்பிடுறது கொஞ்சம் செல்லமா கூப்பிடுற வார்த்தையா இருக்கு. ருக்கோ அப்படின்னு சொல்லும் போது நிறுத்துன்னு அர்த்தம். இது கொஞ்சம் மரியாதை கம்மியா தான் இருக்கு. ஆனா உரிமையா பேசிக்கிற இடத்துல இது ஓரளவு மரியாதையோட தான் இருக்கு. சுத்தமா மரியாதையே கொடுக்காம அந்த பையன் பேசிட்டான்னு சொல்லிட முடியாது. தாது ருக்கோ அப்படின்னா தாத்தா நிறுத்துங்கன்னு அர்த்தம். அடுத்த ஹிந்தி சென்டென்ஸ், லிங்க் பே கிளிக் மத் கர்னா. லிங்க் பே கிளிக் மத் கர்னா. இப்போ ஒன்னொன்னா வரலாம். கர்னா அப்படின்னா செய்யவும்னு அர்த்தம். மத் கர்னா அப்படின்னா செய்யாதீங்கன்னு அர்த்தம். கர்னா மத் கர்னா. கிளிக் மத் கர்னா, கிளிக் பண்ணாதீங்கன்னு அர்த்தம். எங்க? லிங்க் மேல. சோ லிங்க் பே கிளிக் மத் கர்னா, லிங்க் மேல கிளிக் பண்ணிடாதீங்க அப்படின்னு அந்த பையன் சொல்றான். லிங்க் பே கிளிக் மத் கர்னா, லிங்க கிளிக் பண்ணிடாதீங்க. அடுத்து அந்த பையன் சொன்ன சென்டென்ஸ், கிளிக் கரோகே தோ ஆப்கே பேங்க் டீடைல்ஸ் ஹோகி சோரி. இத கொஞ்சம் வார்த்தைகளை மாத்தி போட்டு பேசியிருக்காங்க. நான் ஒவ்வொரு வார்த்தையா சொல்றேன். கிளிக் கரோகே அப்படின்னா கிளிக் பண்ணீங்க, கரோகே அப்படின்னா பண்ணீங்க, கரோகே தோ அப்படின்னா பண்ணீங்கன்னா, கிளிக் கரோகே தோ கிளிக் பண்ணீர்கள் என்றால், பண்ணீங்கன்னா ஆப்கே பேங்க் டீடைல்ஸ், உங்களுடைய பேங்க் டீடைல்ஸ் சோரி ஹோகின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நேரான விதத்துல இருக்கு. சோரி ஹோகி அப்படின்னா திருட்டு போய்விடும். சோரி ஹோகி, சோர்னா திருடன்னு நிறைய பேருக்கு தெரியும். சோர் அப்படின்னா திருட, சோரி அப்படின்னா திருட்டு. டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோங்க. சோர்னா திருடன், சோரினா திருட்டு, ஹோகினா ஆகிடும், திருட்டாகிடும், திருட்டு போயிடும் அப்படிங்கறதான் சோரி ஹோகி. இதை எப்படி மாத்தி சொல்றாங்க? உங்களோட பேங்க் டீடைல்ஸ் போயிடும் திருட்டு அப்படின்னு அவங்க மாத்தி சொல்றாங்க, ஹோகி சோரி அப்படின்னு. கிளிக் கரோகே தோ, கிளிக் பண்ணீங்கன்னா ஆப்கே பேங்க் டீடைல்ஸ், உங்களுடைய பேங்க் டீடைல்ஸ் ஹோகி சோரி ஆகிடும் திருட்டு. ஒவ்வொரு வார்த்தையுமே நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். கரோகே தோ, ஆப்கேங்கிற வார்த்தை, சோரிங்கிற வார்த்தை, ஹோகிங்கிற வார்த்தை ஒவ்வொன்றும் உங்களுக்கு தேவைப்படலாம். லாஸ்டா தாத்தா என்ன சொல்றாரு? Thank you பேட்டா, பச்சாலியா அப்படின்னு சொல்றாரு. பச்சாலியா அப்படின்னா காப்பாத்திட்ட, நீ என்னைய காப்பாத்திட்டங்கிறத தான் பச்சாலியா அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்றாரு. தேங்க்யூப்பா, காப்பாத்திட்ட, பச்சாலியா. இப்போ நீங்க மறுபடியும் இந்த வீடியோவை போய் பாருங்க, இந்த கிளிப்பிங் போய் பாருங்க, இப்போ கிளியரா புரியும். திரும்பவும் எந்த வார்த்தை புரியலையோ அந்த வார்த்தையோடைய அர்த்தத்தை நான் ஒவ்வொரு வேர்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் இல்லையா, அதுல பாருங்க, உங்களுக்கு கட்டாயமா புரிய வரும். சப்போஸ் அதையும் தாண்டி புரியல, இந்த வார்த்தை புரியலன்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். இப்போ நம்ம மூணாவது கிளிப்பிங் பார்க்கலாம். அதுல இருக்க ஹிந்தி சென்டென்சஸும் சேர்த்து கத்துக்கலாம்.
इतना है फॉल?
होता है। सिटी का पानी, स्ट्रेस, जंक फूड, है ना?
अच्छा,
होता है, होता है, सबको होता है।
नहीं होता है। बहाने छोड़, ये ले।
இந்த கிளிப்பிங்ல வந்த ஃபர்ஸ்ட் ஹிந்தி சென்டென்ஸ், இத்னா ஹேர் ஃபால். இத்னா ஹேர் ஃபால் அப்படின்னா இவ்ளோ ஹேர் ஃபாலா அப்படிங்கிறது அர்த்தம். இத்னா அப்படின்னா இவ்வளவு, உத்னா அப்படின்னா அவ்வளவு. சோ இங்க என்ன சொல்றாங்க? கோம்பு பாக்குறாங்க, பார்த்தோன்னே இத்தனா ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்றாங்க, இவ்ளோ ஹேர் ஃபாலா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அந்த ஆப்போசிட்ல இருக்கிற பொண்ணு சொல்லிட்டே இருக்கிற வார்த்தை ஹோதா ஹே அப்படிங்கிறது. ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது, பொல்யூஷன் அது இதுன்னு சொல்லி ரீசன் சொல்லிட்டு ஹோதா ஹே சப்கோ ஹோதா ஹே அப்படின்னு சொல்றாங்க. ஹோதா ஹே சப்கோ ஹோதா ஹே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆகும், நடக்கும் தான், எல்லாருக்கும் நடக்கும் தான் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். ஹோதா ஹே அப்படின்னா ஆகும் இல்ல நடக்கும், வழக்கமாகவே இந்த செயல் நடக்கும்னோ இல்ல வழக்கமாகவே இப்படித்தான் ஆகும் அப்படின்றதையோ சொல்றதுக்கு நீங்க ஹோதா ஹேவை யூஸ் பண்ணிக்கலாம். சோ இதுக்கு முன்னாடி ஹோதா ஹேன்ற வார்த்தை ஒரு விஷயத்த உறுதியா சொல்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு விதமான யூஸ். இன்னொரு யூஸ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, வேற எங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆகும் அல்லது நடக்கும், வழக்கமாகவே ஆகும் நடக்கும்னு சொல்றதுக்கு இந்த ஹோத்தா ஹேவை யூஸ் பண்ணுவாங்க. ஹோத்தா ஹே அப்படின்னா நடக்கும். சப்கோ ஹோத்தா ஹே, சப்னா எல்லாரும், சப்கோனா எல்லாருக்கும், ஹோத்தா ஹே நடக்கும், ஆகும், இப்படித்தான் ஆகும் அப்படிங்கறத சொல்றாங்க. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் இருந்த பொண்ணு சொன்னது பஹானே சோடு, பஹானே சோடு. இதோடைய அர்த்தம் சாக்கு போக்குகளை விட்டுடு. பஹானே அப்படின்னா எக்ஸ்கியூசஸ், சாக்கு போக்குகள். இதுதான் வந்து பஹானேன்னு சொல்றாங்க. அண்ட் சோடுங்கிற வார்த்தையை நிறைய படிச்சிருப்போம் நம்ம. விடுன்றதான் சோடு, சோடோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ பஹானே சோடோ அப்படின்னா சாக்கு போக்குகளை விட்டுரு, எக்ஸ்கியூசஸ் விட்டுரு. ஏ லே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாம்புவை கையில கொடுப்பாங்க. ஏ லேனோ அல்லது ஏ லேலோ அப்படின்னோ சொன்னாங்கன்னா இதை எடுத்துக்கோ அப்படிங்கறது அர்த்தம். நம்ம தமிழ்ல நம்ம ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிட்டே இருப்போம் இல்லையா, இந்தா புடி, இந்தா எடுத்துக்க அப்படின்னு. இந்த இந்தான்ற வார்த்தைக்கு நீங்க ஹிந்தி வார்த்தையை தேடினீங்கன்னா ஏ லேலோ, ஏ லோ, ஏ லே இந்த வார்த்தைகள் தான் கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்றேன் என்னென்னலாம் இருக்குன்னு. ஏ லேலோ சொல்லலாம், ஏ லோ சொல்லலாம், அல்லது ஏ லே சொல்லலாம். நான் கடைசியா சொன்னேன் இல்லையா ஏ லே, இதை நீங்க கொஞ்சம் க்ளோஸா இருக்கவங்க கிட்ட சொல்லலாம். இப்ப எப்படி இந்த வீடியோல ரெண்டு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியுறாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கும் போது ஏ லேங்கிற வார்த்தை ஓகே. இதே வெளியாள்கிட்ட போய் நீங்க பேசும்போது அட்லீஸ்ட் ஏ லேலோ அப்படிங்கறதாவது சொல்லணும். ஸோ அவ்வளவுதாங்க, இன்னைக்கான வீடியோ முடிஞ்சது. சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட கத்துட்டு இருந்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ மாதிரி நிறைய வீடியோ வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ மூலமா நிறைய வார்த்தைகள், சென்டென்சஸ் கத்துக்கிட்டேன்னு நினைச்சீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தில பேசணும், ஹிந்தி தேவைப்படுது, ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் இருந்தாலும் நம்மளோட டக்குனு ஹிந்தி சேனலை தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.